ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்கக்கூடிய செரி மரத்தில் நிறைய பூக்களும் வந்திருக்கு. பூவிலிருந்து காயும் நிறையவே பிடிச்சிருக்கு. அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதில் ஒரு 2 காய் மட்டும் இன்னைக்கு நல்லாவே பழுத்திருக்கு. அந்த பழுத்த 2 செரி பழத்தையும் இன்னைக்கு நம்ம அறுவடை பண்ண போகிறோம். இந்த செரி மரத்தை நர்சரியிலேருந்து வெறும் 40 ரூபானி சின்ன குட்டியூண்டு கண்ணாட்டு தான் வாங்கி கொண்டு வந்து வச்சுருந்தேன். கன்று நட்டு வச்சு ஒரு 3-4 மாதத்துலேயே நல்ல பெரிய மரமாகவே வளர்ந்துருந்து அதுக்கப்புறம் பூக்கள் வர ஆரம்பித்து பூவிலிருந்து 2-3 காய்கள் கிடச்சிச்சு நமக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளாகவே பூக்களும் இல்லை, காய்கள் எதுவுமே வரல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் இந்த செரி மரம் நல்லாவே பூக்கள் பூத்து அதிலிருந்து மொத தடவை வந்ததை விட இந்த தடவை நிறைய காய்களும் வந்திருக்கு. இப்போ நம்ம நல்லா பழுத்திருக்கக்கூடிய 2 செரி பழத்தையும் பறித்து எடுத்துக்கலாம். இந்த செரி பழத்தை சாப்பிட்டு பார்த்தேன். நல்லா புளிப்பும் இனிப்பும் கலந்த சுவையில் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.